பல பிரச்சனைகளை மாற்றி மாற்றி காட்டாமல் முக்கிய பிரச்சனையை மட்டும் நோக்கி சீரியல் போயிட்டு இருக்கிறதால அடுத்தடுத்த சீன்களை எப்படி இருக்குமோன்னு பார்க்குறவங்கள படபடக்க வச்சுக்கிட்டு இருக்கு தெய்வமகள் சீரியல். நம்பிய கொன்னுட்டான்னு க சத்யாவை ஜெயிலுக்கு அனுப்பி போலீஸை நம்ப வச்சு பிரகாஷை குழப்பி விட்டு நம்பிய கொல்லாமல் மறைச்சு வச்சு நாடகம் ஆடி அப்புறம் உண்மையை தெரிஞ்ச பிரகாஷ் எப்படியெல்லாம் நம்பிய தேடி ஓடினானோ அதை விட இன்னைக்கு காயத்ரியை ஓட விட்டுருக்கு அந்த லேப்டாப்பு. போக வேண்டிய இடத்துக்கு தான் லேப்டாப் போயிருக்கு. ஆனால் நம்பி கதை மாதிரி லேப்டாப்பும் ஆகுமா? லேப்டாப் பிரச்சனை, பத்திரம் படுத்தும் பாடு, அடுத்து குமாரோட கோபம் காயத்ரிக்கு ஆரம்பிச்சுட்டு தான் இறங்கு முகம். என்ன பிரச்சனைனாலும் காயத்ரியோட கான்ஃபிடென்ட் மட்டும் இன்னும் குறையலை. குமாரோட கோபம் காயத்ரி முன்னாடி செல்லுமா? நம்பியா காயத்ரியான்னு பார்த்தா ஜெயிச்சது காயத்ரி. இப்போ குமாரா காயத்ரியா ஜெயிக்க போவது யாரு? காயத்ரியின் உணர்ச்சி வச பேச்சால மொத்த பிளானும் தவிடுபடியாகுமா? குப்பைக்காரனோட நின்ன காயத்ரி பழைய பொருள் விற்கிறவங்கிட்ட அஞ்சலி வாங்கின லேப்டாப் இதையெல்லாம் சம்மந்தப்படுத்தி யோசிக்குமா பிரகாஷ் மூளை? யோசிச்சு பிரகாஷ் விசாரணையை துவங்கினா மீண்டும் காயத்ரி ஒரு க்ளூவை பேப்பர் கடையில் கொடுத்துட்டு போயிருக்கா. என்ன க்ளூ? அதாங்க விசிட்டிங் கார்டு. தூக்கி போட்ட லேப்டாப்பை தேடி காயத்ரி ஏன் அலையிறா? காயத்ரி போல பிரகாஷும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா இன்னும் சூடு பிடிக்கும் தெய்வமகள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.